அனைவருக்கும் வணக்கம். ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சிறிய நகரமான மந்திராலயம் மான்சாலே என்ற பெயராலும் பிரபலமாக அழைக்கப்படுகிறது. இந்த நகரம் கர்நாடக மாநிலத்தின் எல்லையில் துங்கபத்ரா நதிக்கரையோரம் அமைந்துள்ளது. மந்திராலயம் நகரத்தின் குன்றா புகழுக்கு குரு ராகவேந்திரா சுவாமியால் கட்டப்பட்ட பிருந்தாவனம் முக்கிய காரணமாக திகழ்ந்து வருகிறது. அதாவது தனக்குத்தானே சமாதி கட்டிக்கொண்ட ராகவேந்திர சுவாமிகள் அந்த சமாதியான பிருந்தாவனத்திற்குள் சென்ற பிறகு தான் எழுநூறு ஆண்டுகள் அதனுள்ளேயே வாழ்வேன் என்று தன் பக்தர்களிடம் தெரிவித்தார். அதன்படி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கழிந்துவிட்ட நிலையில் மேலும் முன்னூற்றி அறுபத்தி ஓரு ஆண்டுகள் ragavendrar அதில் வாழ்வார் என்று பக்தர்கள் நம்பி வருகின்றனர். இதன் காரணமாக இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் மந்திராலயத்தை புனிதத்தன்மை வாய்ந்த நகரமாக கருதுகின்றனர். மந்திராலயம் நகரின் முக்கிய சுற்றுலா அம்சங்களாக sri ragavendra சுவாமி கோயில், பிஷாலயா மற்றும் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயில் ஆகியவை அறியப்படுகின்றன. இந்த சிறிய நகரில் விமான நிலையம் இல்லை என்றாலும் ரயில் மற்றும் சாலை மூலமாக மந்திராலயம் நகரை சுலபமாக அடையலாம். மந்திராலயம் நகரின் மையத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் ரயில் நிலையம் அமைந்திருக்கிறது. அதோடு மந்திராலயம் நகருக்கு ஆந்திராவின் பிற பகுதிகளிலிருந்து நிறைய அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.